ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிடிஜி கேம் அப்படிங்கிற இந்த பிஸ்னஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இந்த பிஸ்னஸில் இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாலெட்டு அக்கௌண்ட்ஸை கிளிக் கிளிக் பண்ணுவோம். ஸோ இதில் வந்துட்டு வித்ட்ரால் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ வித்ட்ரால் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டு வரேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வந்துட்டு ஒரு வித்ட்ரால் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வித்ட்ரால் ப்ராசஸிங்கில் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா வித்ட்ராலுமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு என்னென்னா நம்ம மன பணத்தை கொடுத்து திரும்ப அவங்க வந்துட்டு ஒரு பர்டிகுலர் கமிஷன் வாங்கக்கூடிய பிஸ்னஸ் கிடையாது. ஸோ நடுவுலேயே ஸ்டாப் பண்ணிட்டு போகிறதுக்கு இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கேமை ப்ளே பண்ணி நம்ம ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய கம்பெனி தான். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற பணம் வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்களா அப்படின்னா கிடையாது. நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை வச்சு கேமை ப்ளே பண்ண போகிறோம். ஸோ அதன் மூலமாக ஒரு இன்கம்மை ஏர்ன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு வித்ட்ரால் கொடுத்துருந்தேன், டூ தௌசண்ட் ரிசீவ் ஆயிருச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ஒரு வித்ட்ரால் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ இது மாதிரி வந்து டெய்லி வந்துட்டு ஆல் ஹிஸ்ட்ரி. ஸோ டெய்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டாக வித்ட்ரால் பண்ணதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இதில் நான் வந்து க்ளைம் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி பன்னெண்டாவது மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய். ஸோ அதுக்கடுத்து ஒரு நூற்றி எண்பது ரூபா. மினிமம் வித்ட்ரால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி பத்து ரூபா இருந்தாலே நீங்கள் வித்ட்ரால் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி ஒரு நூற்றி எண்பது, அதே முப்பத்தி ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு. நீங்கள் ஒரே நாளில் எட்டு டைம்ஸ் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வந்துட்டு ஒரே நாளில் வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அன்லிமிட்டடாக பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் யூஸ் பண்ணி நான் ஒரு டெய்லி ஒரு ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த கேமை ப்ளே பண்ணணும் அப்படின்றப்ப ஸோ நிறைய பேருக்கு நிறைய ஐடியா இருக்கும். ஸோ அந்த ஐடியா வச்சுட்டு அவங்க நிறையா ப்ளே பண்ணலாம். பட் ஆனால் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்குது. நான் என்னோட அப்ளைனரோடைய கைட்லைன் மூலமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் ஸோ நம்மளோட இந்த பிஸ்னஸ் உடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஒன்ஸ் அதில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் மூலமாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அவங்க என்னோட அப்ளைனோடைய கைட்லைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதன் மூலமாக நீங்களும் வந்துட்டு இதில் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு ரெண்டே ரெண்டு கேமை தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ அந்த ரெண்டு கேம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ வந்து ஒரிஜினல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்துட்டு கிரிக்கெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிரிக்கெட்டை கிளிக் பண்ணிக்குவோம். ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா இந்த பாலை வந்துட்டு ஒன்ஸ் அப்படியே ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ட்ராவல் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் டென் ருபீஸ் அப்படிங்கிற பெட் வச்சோம் அப்படின்னா ஸோ அது எத்தனை எக்ஸ் போகுதோ ஸோ அங்கே அந்த டென் ருபீஸ்லேருந்து நமக்கு அமௌண்ட் வந்து வேலெட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு நமக்கு வருது அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்று ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்று வரைக்கும் ட்ராவல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பால் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ப கட்டின பணத்தை எடுத்துடணும். ஸோ எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு லாஸ் கிடையாது. ஸோ நம்ம வந்து அதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், பேமெண்ட் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் இந்த பால் வந்து ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். எடுத்தோடனே வந்துட்டு பேமெண்ட் வந்து பே பண்ண வேண்டாம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஒவ்வொரு டைம் இருக்குது. இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நூறு எக்ஸ், ஐம்பது எக்ஸ் இல்லை பதினஞ்சு எக்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து போகும். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து ப்ளே பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பிக்கஸ்ட் இன்கம் வந்துட்டு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் நம்ம பே பண்ணியிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது, ஐம்பது ரூபா கிட்ட வந்திருக்கும். ஸோ இப்போ அறுபது ரூபா கிட்ட வந்திருக்கும். ஸோ நான் இதுக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னாலும் நான் எடுத்துருக்கலாம். ஸோ இல்லை இது வந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுதுன்னு நம்ம ஜஸ்ட் ஒரு வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா சம் டைம் அது வந்துட்டு இப்போ பால் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அது நான் விட்டுட்டேன் அப்படின்னா அந்த பால் அவ்வளோதான். ஸோ ஜஸ்ட் உங்களுக்காக ஒரு டென் ருபீஸ் ப்ளே பண்ணுறேன். ஸோ இதெல்லாமே என்னோட ஓன் ரிஸ்கில் தான் நான் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸில் வந்து பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபான்னு கிளிக் ஆகிட்டே இருக்குது. ஸோ நான் இதை வந்து எடுத்துட்டேன். இப்போ பத்து ரூபா நான் போட்டேன், பதினாலு ரூபா ஒம்பது பைசா வந்துட்டு எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு ரெண்டு ரூ இருபத்தி மூணு ரூபா கிட்ட நமக்கு கிடச்சிருக்கும். பட் ஆனால் அந்த டைமிங் நமக்கு சரியாக தெரியாது அப்படிங்கிறனால நம்ம வந்துட்டு அதை எடுத்துக்கல. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்துட்டு நம்ம கேமை ப்ளே பண்ணி இதுலேருந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அட் அ டைமில் வந்துட்டு நீங்கள் ரெண்டு இதுலேயும் பெட் வைக்கலாம். ஸோ ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இதில் பெட் வச்சு ஒரு டூ எக்ஸ் பக்கமாக போயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு ரெண்டாவது பெட்டை வந்துட்டு கொஞ்சம் ட்ராவல் ஆகுது அப்படின்னா அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டுத்துக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருபது ரூபா பெட் வைப்போம். ஸோ டூ எக்ஸ் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா ஒரு இருபது ரூபா நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துகிட்டு அடுத்து ஒரு ஒரு பெட்டு மட்டும் வந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வந்ததுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த கேம் வந்துட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த கேமை பார்ப்போம். ஸோ இந்த லாட்ரி அப்படிங்கிற கேமில் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்துட்டு பிக் அண்ட் ஸ்மால் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதன் மூலமாக வந்துட்டு நம்ம ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம பேலன்ஸ் வந்துட்டு எவ்வளோ இருக்குது வேலெட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு மெயின் வேலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த கேமை விளாட்றதுக்காக இங்கிட்டு மாத்திரம். ஸோ அந்த கேம் விளாண்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஓகேங்களா? இது மாதிரி சேஞ்ச் ஆகும். பட் இந்த அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்ராவலுக்கு எலிஜிபிளான அமௌண்ட் தான். ஸோ நம்ம வந்து வித்ராவல் அப்படின்னு கொடுக்க போனோம் அப்படின்னாலே அந்த ஆயிரத்தி எட்நூறுவா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வித்ராவல் பேலன்ஸில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து வித்ராவல் கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ லாட்ரி அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு ஸோ ஃபஸ்ட்டு இருக்க அந்த தேர்ட்டி செகண்ட் ஓகேங்களா, அந்த தேர்ட்டி செகண்டை வந்துட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்துட்டு என்னென்ன இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஸோ ரெண்டு ஒரு ரெண்டு பிக்கு ரெண்டு ஸ்மாலு ஒரு பிக்கு ரெண்டு ஸ்மால் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதில் நீங்கள் கலரை எதுவும் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட் இந்த பிக்கு ஸ்மாலை மட்டும் பார்த்துட்டு வாங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளைனர் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன கைட்லைன்ஸ் கொடுத்துட்டு வராரு. ஸோ அதன் மூலமாகவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம அதிகமாக வந்துட்டு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் உங்ககிட்ட வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஒரு பத்து லெவலுக்கு விளாட்ற அளவுக்கு உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் வந்துட்டு உங்களுக்கு லாஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேலன்ஸை வச்சு நீங்கள் கரெக்டாக ப்ளே பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரு ரூபா வைக்கிறீங்க அப்படின்னா அது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அகைன் நீங்கள் வந்து ரெண்டு ரூபா வைங்க. ஸோ அதுவும் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக ரெண்டு ரூபா வச்ச இடத்துலேருந்து ஒரு ஃபைவ் ருபீஸ். ஸோ இது மாதிரி மூணாவது லெவல் ஓகேங்களா. ஸோ மூணாவது லெவல் நாலாவது லெவல் இந்த மாதிரி நீங்கள் அன்லிமிட்டடாக போகும்போது வந்துட்டு ஒரு க ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு இப்போது ஒன்ஸ் நீங்கள் கான்சன்ட்ரேஷனாக வந்துட்டு பிக்லேயே வச்சுட்டு வரீங்க அப்படின்னா அதுலேயே வந்துட்டு வச்சுட்டு வாங்க. ஸோ எதுலையும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வைக்க வேண்டாம். அப்படி வைக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு நம்ம நினைக்கிறதுக்கு அகேன்ஸ்டாகவே நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்துட்டு ஸ்மால் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பிக்கு ஸ்மால் அப்படின்னு இது மாதிரி தான் நம்ம கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். ஓகேங்களா. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்து என்ன வரும் அப்படிங்கிறது கெஸ்ஸிங் தான். ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் வந்துட்டு இப்போ என்னோடய ஐடியா ஜஸ்ட் ஒரு ஒன் ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மாலில் நான் வைக்கிறேன். ஓகே, பெட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொரு ஆறு செகண்டில் இப்போ என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஓகே, ஸ்மாலே வந்துருச்சு. ஸோ நான் வச்சிருக்கிறது ஒரு ரூபா. ஸோ ஒரு ரூபா தொண்ணூற்றி ஆறு பைசா வந்துட்டு என்னோடய வேலெட்டில் க்ரெடிட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்குறீங்க, big small big small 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 big small ரெண்டு ஸ்மால். ஓகேங்களா? ஸோ இதுதான் மேட்ரு. இப்போ என்னென்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷனை வந்துட்டு இப்போ பிக்கு அப்படின்னு ஒன்று செலக்ட் பண்ணிட்டீங்க, இல்லை ஸ்மாலுன்னு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? பிக்கு வச்சுட்டீங்க, பட் ஆனால் ஸ்மால் விழுந்துருச்சு. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிக்கே வைங்க. இது ஒரு ரூபா வச்ச இடத்துல லாஸ் ஆயிடுச்சு. இப்போ அகைன் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு மூணு ரூபா வைக்கலாம். ஓகேங்களா? மூணு ரூபா வச்சு லாஸ் ஆயிடுச்சு. அப்போ இந்த தேர்ட் ஆப்ஷன் வந்துட்டு பிக்கு அப்படின்னு வச்சு மூணு ரூபா வச்ச இடத்துல அப்படியே மூணு மடங்காக ஒரு ஒம்பது ரூபா நம்ம வச்சோம்னா, ஸோ இதுக்கு முன்னாடி லாஸ் பண்ண அந்த ஒரு ரூபாவும் மூணு ரூபாவும் நமக்கு இந்த பிக்கு விழுகும்போது வந்துட்டு அதை ரெக்யூர் பண்ணி நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் நம்ம இந்த கேம் வந்துட்டு கான்சன்ட்ரேஷனாக ஒரே இதை வந்து கொடுத்துட்டு வரணும். அப்படி கொடுக்கும்போது தான் நம்மளால் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல இப்போ நீங்கள் கண்டினியூஸாக இங்கேருந்து நாலு ஒரு நாலு டைம் பிக்கே வ வராமல் ஸ்மாலே வந்துருச்சு. ஸோ நம்ம பிக்கே கண்டினியூ பண்ணோம்னா பிக்கே அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிக்கு வச்சுட்டோம் அப்படின்னா, ஸோ அதில் வந்து ஒரு பத்து லெவல் வரைக்கும் நம்ம ஒரு பேமெண்ட் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்துட்டு ஒரு அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு பெருசாக இதில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நம்ம அப்ளைனர் சொல்லக்கூடிய அந்த கைட்லைனை ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? நான் அவரோட கைட்லைன் மூலமாக தான் இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஓகே கைஸ், ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கு மூலமாக இந்த ஆப்பை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்னோட வாட்ஸ்அப் குரூப் மூலமாக வந்துட்டு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அப்ளைனர் மூலமாக உங்களுக்கு கைட்லைன் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you guys, bye.